அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? பக்ரீத் பண்டிகை விடுமுறை நாட்கள் ஒன்பது நாள். அரப் டைம்ஸில் வெளியான மகிழ்ச்சியான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து பத்தாயிரம் வெளிநாட்டவர்களின் வேலை பறிப்பு புள்ளி விவரத்தை வெளியிட்ட சிவில் சர்வீஸ் கமிஷன். அடுத்து லஞ்சம் பெற்று விசா வழங்கிய ஊழியருக்கு நான்காண்டு சிறை தண்டனை. அடுத்து ஒரு மாதம் மட்டுமே கெடு உள்ளது, உள்துறை அமைச்சகத்தின் அதிரடி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் உள்ளது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் பக்ரீத் பண்டிகை விடுமுறை நாட்கள் தொடர்பான தகவல் இப்போ அரப் டைம்ஸில் வெளியாகி உள்ளது. அதாவது அரஃபாத் நாள் ஜூன் பதினைந்தாம் தேதி வந்தால் ஜூன் பதினாறு பக்ரீத் பண்டிகையாக இருக்கும். அதாவது ஜூன் பதினாறு, பதினேழு, பதினெட்டு அரஃபாத் நாள் ஜூன் பதினைந்தாம் தேதி சேர்த்து பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் விடுமுறையாக இருக்கும். இதுவே அரஃபாத் நாள் ஜூன் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஒன்பது நாட்கள் விடுமுறையாக இருக்கும் என அரப் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், ஜூன் பதினாறாம் தேதி அரஃபாத் வந்தால் பக்ரீத் பண்டிகை பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி கொண்டாடப்பட்டு தொடர்ச்சியாக ஒன்பது நாட்கள் விடுமுறையாக இருக்கும். அடுத்த தகவல், குவைத் மயமாக்கல் அமுல்படுத்தப்பட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் சுமார் பத்தாயிரம் வெளிநாட்டவர்களின் அரசு வேலைகள் பறிக்கப்பட்டு குவைத்திகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக சிவில் சர்வீஸ் கமிஷன் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. வெளியான ஆதாரங்கள் படி பார்த்தோம்னா முதல் ஆண்டில் மூவாயிரத்தி நூத்தி நாற்பது வெளிநாட்டவர்களின் வேலை பறிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது ஆண்டில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பேர், மூன்றாவது ஆண்டில் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு பேர், நான்காவது ஆண்டில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர், ஐந்தாவது ஆண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வெளிநாட்டவர்களின் வேலை பறிக்கப்பட்டுள்ளது. அதனால நம்ம ஆளுங்க குவைத் நிரந்தரம் நினைச்சு வேலை செய்யாதீங்க. ஜெயிலர் படத்துல வர டைலாக் மாதிரிங்க, குவைத் அரசு அவங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை மாத்திட்டே இருப்பாங்க. அதை கப்பு சுப்புன்னு கேட்டுட்டு தான் இருக்கணும். அது மட்டும் தான் நம்ம வேலை. எப்போ எது நடக்கணும் யாருக்கும் தெரியாது. அதனால நம்ம இப்போதுலேருந்து ஊரில் வந்து செட்டில் ஆகி ஏதாவது ஒரு வருமானம் வரக்கூடிய ஏற்பாடு செஞ்சுக்கணும். ஏன்னா எப்போ வேணாலும் நம்மளை வந்து வேலையை விட்டு தூக்கலாம். இப்போ நான் சொன்ன தகவல் தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குடியிருப்பு சட்டத்தை மீறிய அறுபத்தெட்டு வெளிநாட்டவர்களை த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது. Farwaniya Shuwaikh industrial area, Mubarak Kabir, Al Hamadi ஆகிய இடங்களில் தீவிர செக்கிங் மேற்கொண்ட போது இந்த அறுபத்தெட்டு தொழிலாளர்கள் இல்லீகலாக விசா எக்ஸ்பைரி ஆகி வேலை செய்து வந்ததால் கைது செய்யப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பொது மன்னிப்பின் கால அவகாசம் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதியோடு முடிவடைகிறது. அதனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு விசா எக்ஸ்பைரி ஆகி குவைத்தில் இருப்பவர்கள் குவைத்தை விட்டு வெளியேறி விடுங்கள். பொது மன்னிப்பை பயன்படுத்தி சொந்த நாடுகளுக்கு சென்றால் மீண்டும் புது விசாவில் குவைத்துக்கு வர முடியும். அப்படி இல்லை என்றால் மீண்டும் குவைத்துக்கு வரவே முடியாது. அதனால இகாமா இல்லாமல் இருப்பவர்கள் ஜூன் பதினேழாம் தேதிக்குள் குவைத்தை விட்டு வெளியேறி விடுங்கள் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத் மன்னரின் கட்டளைகளை உடனடியாக நிறைவேற்றுவதில் குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் அதி தீவிரம் காட்டி வருகிறது என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் குவைத் சட்டத்தை மீறி யார் நடந்தாலும், அது குவைத்தியோ வெளிநாட்டவர்களோ அல்லது குவைத்தில் ஆளும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காமல் அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அடுத்த தகவல், த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்டில் பணிபுரியும் ஊழியருக்கு ஐநூறு குவைத் தினார் லஞ்சம் பெற்றுக்கொண்டு என்ட்ரி விசா வழங்கிய குற்றத்திற்காக குவைத் நீதிமன்றம் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது.
வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா, என்ட்ரி விசா பரிவர்த்தனையை முடிப்பதற்கு ஈடாக ஒரு பாகிஸ்தானிடமிருந்து ஐநூறு குவைத் தினாரை லஞ்சமாக பெறப்பட்ட காட்சி சிசிடிவி கேமராவில் தெளிவாக பதிவானதால் இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மேலும் இதில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளதோ அனைவரும் பிடிக்க உள்துறை அமைச்சகம் தீவிரம் காட்டி வருகிறது. அதுபோல ஒரு மிக முக்கியமான தகவலுங்க, விசா மோசடி இப்போ குவைத்தில் அதிகரித்து வருகிறது. விசா தரேன்னு சொல்லி ஒரிஜினல் விசா போலவே டூப்ளிகேட் விசாவை ரெடி பண்ணி காசை வாங்கிட்டு ஏமாத்துற கும்பல் அதிகரித்து விட்டது. அதனால அவன் தரான் இவன் தரான்னு விசாவுக்கு பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க, உஷாரா இருங்க. அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு சென்னை முப்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருச்சி டு குவைத் பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருச்சி நாற்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு திருவனந்தபுரம் நாற்பத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. பாம்பே டு குவைத் பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு பாம்பே முப்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. கொழும்பு டு குவைத் அறுபத்தஞ்சு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. குவைத் டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் டிக்கெட் உள்ளது. அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய் எழுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூத்தி எண்பத்தி எட்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் முன்னூத்தி ஐம்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.